Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் மாதவிடாய் காலங்களில் மஞ்சள் பூசி குளிக்கலாமா? இது நிறைய பேரினுடைய கேள்வி. தாராளமாக குளிக்கலாங்க. சொல்லப்போனால் மாதவிடாய் காலங்களில் அவசியம் மஞ்சள் பூசி குளிக்கணும். அப்படி குளிக்கும்போது நம்மக்கிட்ட நல்ல அதிர்வலைகள் அதிகமாகும். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கிருமி அப்படிங்கிறது அழியும். பொதுவாகவே மஞ்சள் அப்படிங்கிறது கிருமி நாசினி. அதிலும் இந்த மாதவிடாய் காலம் அப்படின்னும் போது நம்ம ரொம்ப சேஃபாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படின்றதுனால மஞ்சள் பூசி குளிக்கிறது அப்படிங்கிறது எந்த தவறும் கிடையாது. எங்களுடைய காலத்தில், அதாவது நான் பள்ளி பருவம் அப்படின்னும் போது எங்கள் அம்மா வந்து நான் குளிக்கும்போது அங்கே உள்ளே வந்து மஞ்சள் அரைக்கிற கல் இருக்கும், அந்த கெட்டி மஞ்சள் இருக்கும், அந்த மஞ்சள் கிழங்கு இருக்கும். அதை இழைச்சி பூசுறதுக்கு எனக்கு வந்து மஞ்சள் நிறமாக தெரியுமே வெளியில் அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட நான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். நான் தினம்தோறும் மஞ்சள் பூசுவேன். ஆனால் இந்த மஞ்சள் பூசி குளிக்கும்போது மட்டும் எனக்கு வந்து வீட்டில் இருக்கும்போது நல்லா மஞ்சளாக இருப்பேன், நல்லா மஞ்சள் பூசி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். ஸ்கூலுக்கு போகிறேன் இல்லை ஏதாவது வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து நான் மஞ்சள் பூச மாட்டேன். அப்போ வந்து அம்மா திட்டுவாங்க, ஏன் என்ன பூசினா என்ன அப்படின்வாங்க. ஆ நான் பூச மாட்டேன் அப்படின்வேன். அப்போ தான் அம்மா நான் சொல்லுவாங்க, சரி கஸ்தூரி மஞ்சள் பூசிக்கோ அப்படின்வாங்க. ஆக மொத்தத்தில் நீ குளிக்கிறன்னா மஞ்சள் பூசி குளிக்கணும், அங்கே சப்ஜெக்ட் அதுதான். நீ சும்மா குளிக்கிறியோ இல்லை periods அதாவது மாதவிடாய் கால குளியலோ அது பிரச்சனை கிடையாது. ஆனால் குளிக்கிறதுக்கு போகும்போது மஞ்சள் ம மஞ்சள் டப்பாவையோ இல்லை மஞ்சள் கிழங்கையோ அதாவது மஞ்சளையோ நீ எடுத்துகிட்டு தான் போகணும். எங்கள் வீட்டிலலாம் வந்து உள்ள அதாவது வீட்டுக்கு வெளியே தான் வந்து பாத்ரூம். நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்கும் இல்லையா? பழங்காலத்தில் அப்படி தான் இருந்தது. இங்கேருந்து போ ஏன்னா அங்கே அங்கேயே பாத்ரூம்லேயே வச்சிட்டோம்னா இந்த பூனை நாய் ஏதாவது பல்லிகள்லாம் வந்து மோந்துரும்னு சொல்லிட்டு அம்மா வந்து பாத்ரூம்குள்ளே வந்து மஞ்சள் சோப்பு இதெல்லாம் வைக்கவே மாட்டாங்க. பாத்ரூம் காலியாக இருக்கும். குளிக்கிறதுக்கு போகிறவங்க தான் வந்து சோப்பு பக்கெட்டு தண்ணி மஞ்சள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவாங்க. அதாவது காலையில் ஃபஸ்ட்டு அம்மா குளிப்பாங்க, அதுக்கப்புறமா அப்பா குளிப்பாங்க, அதுக்கப்புறமா நான் குளிப்பேன். அவங்கவுங்க போகும்போது அவங்கவுங்க குளிச்சுட்டாங்கன்னா கொண்டு வந்து வச்சுடுவாங்க. மறுபடியும் போகும்போது எடுத்துகிட்டு போவாங்க. அதில் பெரும்பாலும் வந்து அப்பா வந்து சீயக்காய் தான் பயன்படுத்துவார் குளியலுக்கு, சோப்பு பயன்படுத்த மாட்டார். அம்மா வந்து அந்த சீயக்காய் இல்லை சோப்பு எப்படியோ அம்மாவுக்கு அப்பத்துக்கு அவசரத்துக்கு எதுவோ அப்படி. ஆனால் கண்டிப்பாக மஞ்சள் கொண்டு போவாங்க.
நான் போகும்போது வெறும் சோப் மட்டும் எடுத்துகிட்டு போவேன். அம்மா திட்டுவாங்க, ஒழுங்காக மஞ்சள் எடுத்துகிட்டு போ. ஆ இல்லைம்மா கலராக இருக்கும், நான் நான் போட மாட்டேன். அப்போ தான் வந்து அம்மா என்ன பண்ணுவாங்க, கஸ்தூரி மஞ்சள் கொடுத்து குளி அப்படின்வாங்க. அது வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். முக்கியமாக மாதவிடாய் காலம் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சள் இல்லாமல் குளியல் அப்படின்றது கிடையவே கிடையாது. மஞ்சள் அப்படின்னு கண்டிப்பாக குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கிருமி நாசினி, உடம்ப வந்து வேர்வையிலேருந்து நம்மளை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். முக்கியமாக இந்த இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் நிறைய பெண்கள் இந்த ஹேர் ரிமூவல்லாம் வந்து பண்ணுறீங்க இல்லையா, இந்த சின்ன சின்ன முடிகள்லாம் வருது, ஃபேஷியல் ஹேர் இதெல்லாம் இருக்குல்ல. அப்போல்லாம் நாங்கள் மஞ்சள் பூசி குளித்ததினுடைய பெரிய வரப்பிரசாதம். நாங்கள் இப்போல்லாம் வந்து அந்த ஃபேஷியல் ஹேர் ரிமூவல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, ஃபேஷியல் ஹேர் எடுக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த மஞ்சள்லாம் பூசுறதுனால அந்த சின்ன சின்ன முடிகள்லாம் வந்து அப்போவே உதிர்ந்துரும். அந்த மாதிரி அது வந்து ஒரு பாதுகாப்பு அரணாக அப்போவே வந்து நம்மளுக்கு அமைஞ்சது. அது வந்து ஒரு அழகு சாதன ஒரு முக்கியமான ஒரு பொருளாகவும் நமக்கு அமைஞ்சு போச்சு. இப்போ நிறைய பெண்கள் வந்து அந்த மஞ்சள் பூசி குளிக்கிறதுக்கெல்லாம் வந்து சங்கடப்படுறது, மஞ்சள் பூசினா கலராக இருக்கும்ன்றது நினைக்கிறது, அந்த எரியும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன ஆகுது, இப்போது நிறைய இந்த சின்ன சின்ன முடிகள்லாம் வ வளர்ந்துருச்சு. இதுக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது, இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு வேலையாக உட்காந்து செய்கிறது, இதெல்லாம் நான் வருது. ஆக இந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆரோக்கியம் ரீதியாகவும் சரி, அழகு ரீதியாகவும் சரி பெரிய பாதுகாப்பாக நமக்கு அமையுது இந்த மஞ்சள் அப்படிங்கிறது. முக்கியமாக மாதவிடாய் காலங்களில் இந்த மஞ்சள் பூசி குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப புத்துணர்ச்சியாக இருப்பீங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுவீங்க. அட்லீஸ்ட் கஸ்தூரி மஞ்சளையாவது அன்றைக்கி பூசி குளிக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக கூட அமையும். அதாவது சாதாரண நாட்களில் கூட நீங்கள் மஞ்சள் பூசி குளிக்கலை அப்படின்னா மாதவிடாய் நாட்கள்லையாவது இந்த மஞ்சள் பூசி குளிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.